ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டிசம் பேபி அப்படிங்கிற தலைப்பு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். அதற்காக உண்மையாலுமே இந்த தொந்தரவால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். இதற்கு சிஆர்பி மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இனி ஒன்று இந்த ஆட்டிசம் வர்றதற்கான சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள். சிஆர்பி மெத்தடை பற்றி சுருக்கமாக ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கும். அது இல்லாமல் மேலும் 6 முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். இந்த 2 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அந்த 2 நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும். ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை 120 டிகிரி கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது கிரக தொடர்புகள் ஏற்படுதுங்கிறத புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதுதான் சிஆர்பி மெத்தடோட சிறப்பம்சம். மேலும் 2 முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் தனுசு, கும்பத்தில் செவ்வாய் இருக்குது, மேசத்தில் ராகு இருக்குது, மிதுனத்தில் சனி, சிம்மத்தில் புதன் குரு, கன்னியில் சூரியன் சுக்கிரன், துலாமில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன். கிரகங்கள் இப்படி இருக்குது. சைடில் ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கிற இந்த 6 விதிகள் பொருந்தி வரும் பட்சத்தில் அந்த குழந்தை ஆட்டிசத்தினால் பாதிக்கப்பட்டதாக உறுதியாக சொல்ல முடியும். ரூல் 1, லக்னம் சந்திரன் தொடர்பு. தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு சிம்மத்தில் இருக்குது, சந்திரன் விருச்சிகத்தில் இருக்குது. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்கள், கேட்டை. கேட்டை என்பது புதனோட நட்சத்திரம். அந்த விதத்தில் சந்திரன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி புதன் சிம்மத்தில் குருவோட இருக்கு. இது போல இருந்தால் சந்திரனுக்கு குரு தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் சிஆர்பி மெத்தடோட ஒரு ரூல். அதாவது ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர அதிபதி மூலமாக கிரக தொடர்பு ஏற்படும் அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தடோட முதல் ரூல். அடுத்தது ரூல் 2, லக்னம் சூரியன் தொடர்பு. தனுசு லக்னத்தின் அதிபதி குரு சிம்மத்தில் இருக்குது. சிம்மம் என்பது சூரியனுடைய வீடு. அப்போ லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 3, லக்னம் சனி தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு சிம்மத்தில் இருக்குது. இந்த குருவை மிதுனத்தில் இருக்கிற சனி தனது மூன்றாம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால லக்னத்திற்கு சனி தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 4, 9 குரு தொடர்பு. அதாவது லக்னாதிபதியான குரு 9ஆம் வீட்லேயே இருக்குது. அதனால் 9 குரு தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 5, செவ்வாய் புதன் குரு தொடர்பு. எதனால் இந்த 3 எடுத்திருக்கோம் அப்படின்னா, கால புருஷனுக்கு 6ஆம் வீடு நோய், 8ஆம் இடம் தீவிர நோய், 9 கர்ம வினையின் காரணமாக வந்தது. அந்த விதத்தில் காலபுருஷனுடைய 6ஆம் இடம் கன்னி, அதன் அதிபதி புதன், 8ஆம் இடம் விருச்சிகம், அதன் அதிபதி செவ்வாய், 9ஆம் இடம் தனுசு, அதன் அதிபதி குரு. அந்த விதத்தில் புதன் செவ்வாய் குரு தொடர்பை இங்கே ரூலாக ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். இந்த ஜாதகத்தில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். லக்னத்திற்கு அதிபதியான குரு 9ஆம் இடமான சிம்மத்தில் இருக்குது, புதனோட நேரடியாக சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி புதனும் குருவும் சேர்ந்துருக்கிற சமயத்தில் செவ்வாய் கும்பத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 2 பிளானட்டையும் பார்க்குது. அதே சமயம் இந்த புதனும் குருவும் சேர்ந்து கும்பத்தில் இருக்கிற செவ்வாயை பார்க்குது. அதனால் ரூல் 5ல் சொல்லப்பட்ட விவரங்கள் பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 6, லக்னம் 6 8 9 12 தொடர்பு. இந்த நம்பரை ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ரூல் 5 சொல்லும்போது சொன்ன காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கிற அதே எண்கள் தான். அதாவது காலபுருஷனுக்கு 1ஆம் இடம் மேசம், 6ஆம் இடம் கன்னி, 8ஆம் இடம் விருச்சிகம், 9ஆம் இடம் தனுசு. அதே 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீனத்திற்கும் தொடர்புடையதாக இருக்கிறதுனால இந்த எண்கள் டிரைவ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஏதாவது விதத்தில் ஒன்றோடு ஒன்று தொடர்பாகணும், ஒன்று கூட விடுபடாமல் இருக்கணும். 1 6 6 8 8 9 9 12 1 12 இந்த மாதிரி இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கணும். எப்படி இது மேட்ச் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். லக்னாதிபதியான குரு சிம்மத்தில் இருக்குது. என்ன நட்சத்திர சாரம்னு பாருங்கள். குரு அமர்ந்து பூரம் நட்சத்திரம். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் லக்னத்திற்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதினு பார்க்க முடியுது. அப்போ 1 6 கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்தது 8ஆம் வீட்டு அதிபதி கடகத்திற்கு அதிபதி சந்திரன் 12ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ 8 12 கனெக்ட் ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கணும். பாக்கி இருக்கிறது 9. 9 என்பது சிம்மம். லக்னாதிபதியான குரு 9ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ 1 9 கனெக்ட் ஆகிருக்குதுன்னு பார்க்க முடியுது. அதே சமயம் தனுசு லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்குது. அந்த சுக்கிரன் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குது. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இங்கே செவ்வாய் லக்னத்திற்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போது 6 12 கனெக்ட் ஆகிக்குது. அதே சமயம் கும்பத்தில் இருக்கிற செவ்வாய் 8ஆம் பார்வையின் மூலமாக சுக்கிரனை பார்க்குது. இந்த விதத்திலையும் 6ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் தொடர்பு ஏற்படுது. இது போல் ஏதாவது ஒரு விதத்தில் ஒவ்வொரு பிளானட்டும் 1 6 8 9 12ஓட லிங்க் ஆகணும். அப்படி ஆகிற பட்சத்தில் அந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தை ஆட்டிசம் குறைபாடோடு இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகமும் ஆட்டிசம் குறைபாடோடு பிறந்த ஒரு குழந்தை. இந்த குழந்தை பிறந்தது கடக லக்னம். லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது, துலாமில் சனி ராகு இருக்குது, மேசத்தில் சந்திரன் கேது இருக்குது, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது, மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது. இந்த ஜாதகமும் ஒரு ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தையோடது. சைடில் ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கிறேன் இந்த 6 விதிகளும் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். லக்னம் சந்திரன் தொடர்பு. லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதியே சந்திரன் ஆனதுனால லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு. ரூல் 2, லக்னம் சூரியன் தொடர்பு. இங்கே நேரடியாக லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு வரல. அதே சமயம் சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவோட நட்சத்திரம். இந்த ஜாதகத்தில் சூரியன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி ராகு லக்னத்தில் இருந்து 4ஆம் இடமான துலா ராசியில் இருக்குது. இங்கே இருக்கிற ராகு மேசத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்கறதுனாலையும் மேசத்தில் இருக்கிற சந்திரன் இந்த ராகுவை பார்க்கறதுனாலையும் சூரியனோட தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 3, லக்னம் சனி தொடர்பு. துலா ராசியில் இருக்கிற சனி 7ஆம் பார்வை மூலமாக சந்திரனை பார்க்குது, அதாவது லக்னாதிபதியை பார்க்குது. அதே சமயம் சனி 10ஆம் பார்வை மூலமாக லக்னத்தையும் பார்க்குது. ரெண்டு விதத்தில் இந்த சந்திரனுக்கு, அதாவது லக்னாதிபதிக்கு சனி தொடர்பு ஏற்பட்டிருக்கு.
ரூல் 4, 9 குரு தொடர்பு. கடக லக்னத்திற்கு 9ஆம் இடம் மீனம், இதன் அதிபதி குரு. அதனால் 9ஆம் இடத்திற்கு குரு தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 5, செவ்வாய் புதன் குரு இந்த 3 கிரகத்தினுடைய தொடர்பு முக்கோண விதத்தில் இருந்தால் போதும். கடக லக்னத்திற்கு 11ஆம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாய் 8ஆம் பார்வை மூலமாக தனுசு ராசியை பார்க்கறதுனால செவ்வாய் குரு கனெக்ஷன் ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது கடக லக்னத்திற்கு 12ஆம் இடமான மிதுனத்தில் குருவும் புதனும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அதனால் ரூல் 5 பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் 6, 1 6 8 9 12 தொடர்பு. கடக லக்னத்திற்கு அதிபதியான சந்திரன் மேசத்தில் இருக்கு. மேசத்தில் இருக்கிற சந்திரனுக்கு மிதுனத்தில் இருக்கிற குருவோட தொடர்பு, அதாவது 6ஆம் வீட்டு அதிபதியான குருவினுடைய தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. நேரடியான முறையில் பார்க்கும்போது லக்னத்திற்கும் குருவிற்கும் தொடர்பு ஏற்படலை. அதே சமயம் குரு அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை, ராகு அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி. ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை இணைக்கலாம், தொடர்பு ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அல்லது அந்த கிரகங்களை 120 டிகிரி இடமாற்றி வைத்து பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போது மிதுனத்தில் இருக்கிற குருவை துலா ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அந்த விதத்தில் குரு லக்னாதிபதியான சந்திரனை பார்க்குறாரு. அப்போ 1 6 தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது கடக லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி சனி துலா ராசியில் இருக்குது. இங்கே இருந்து மேசத்தில் இருக்கிற லக்னாதிபதியான சந்திரனை பார்க்குது. அப்போது சந்திரனுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியோட தொடர்பு ஆயிருக்கு. மேலும் இந்த லக்ன புள்ளி பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் 1 8 தொடர்பாயிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது 9ஆம் வீட்டு அதிபதி கடக லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதி குரு துலா ராசியில் இருக்கு. துலா ராசியில் இருந்து தனது 5ஆம் பார்வை மூலமாக கும்பத்தை பார்க்குது. இந்த மாதிரி 120 டிகிரி இடமாற்றம் செய்வதற்கு முன்னர் இயல்பான நிலையில் மிதுனத்தில் இருக்கிற குரு 5ஆம் பார்வை மூலமாக சனியை பார்க்குது, 9ஆம் பார்வை மூலமாக கும்பத்தை பார்க்குது. இது போல் ஏதாவது ஒரு விதத்தில் 8ஆம் வீட்டு அதிபதியான சனிக்கும் 9ஆம் வீட்டு அதிபதியான குருவிற்கும் தொடர்பு ஏற்படுதுன்னு புரியுது. அடுத்தது கடக லக்னத்திற்கு 9ஆம் வீடான மீனத்தின் அதிபதி குரு 12ஆம் வீட்டில் இருக்குது. இப்போது ரூல் 6ல் காட்டியிருக்கிற 9 12 தொடர்பு மேட்ச் ஆகிறத பார்க்க முடியுது. இது போல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வீட்டு அதிபதியோட தொடர்பு ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கிரகம் இந்த 5 வீடுகளினுடைய அதிபதிகளோடு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு டைம் தொடர்பானால் போதும். இந்த கிரக அமைப்புகள் இருக்கிற சமயத்தில் பிறக்கும் குழந்தை நிச்சயமாக ஆட்டிசம் குறைபாடோடு இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இது போல் அடுத்த வீடியோவில் ஹெல்த் இஷ்யூஸ் சம்பந்தமான ஒரு ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.